Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதினேழாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ்ப்பாணம் மாநகர சபையின் திண்ம கழிவகற்றலில் பெரும் ஊழல் மோசடி, நேற்றைய அமர்வில் குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் திண்ம கழிவகற்றல் செயற்பாட்டில் பெரும் ஊழல் மோசடிகள் காணப்படுகின்றன என்று யாழ்ப்பாணம் மாநகர சபையின் நேற்றைய அமர்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் ஜூலை மாதத்துக்கான அமர்வு முதல்வர் மதிவதனி தலைமையில் நேற்று ஆரம்பமானது. சபையின் கழிவகற்றல் திட்டம் தொடர்பில் விவாதித்த போதே யாழ்ப்பாணம் மாநகர கழிவகற்றல் திட்டத்தில் பல வடிவங்களில் ஊழல் மோசடிகள் தொடர்கின்றன என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி யாழ்ப்பாணம் மாநகர சபையில் பதினாறு உளவு இயந்திரங்கள் வாடகை அடிப்படையில் கழிவகற்றும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றன. அவற்றுக்கான மாதாந்த வாடகையாக ஐம்பது லட்சம் ரூபாவும் வருடாந்த வாடகையாக ஆறு கோடி ரூபாவும் வழங்கப்படுவதாக கூறப்பட்டது. மாநகர சபைக்கு சொந்தமான வாகனங்கள் சிறிய பழுதுகளுடனேயே இயங்காமல் உள்ளன. எனவே அந்த பழுதை சரி செய்வதை விடுத்து அதைவிட பல மடங்கு தொகையை வாடகையாக செலுத்தி விடுவது யாழ்ப்பாண மாநகர சபையின் பணத்தை தேவையற்று செலவழிக்கும் செயற்பாடாக அமைவதுடன் இதில் ஊழல் மோசடிகள் உள்ளதாகவும் சந்தேகிக்கின்றோம் என்று உறுப்பினர் தர்சானந்த் சுட்டிக்காட்டினார். அத்துடன் மாநகர சபைக்கு சொந்தமான சில கழிவகற்றல் வாகனங்கள் குறுகிய இடங்களில் சேவையில் ஈடுபடுகின்ற நிலையில் தொலைதூர சேவைக்காக வாடகை வாகனங்கள் செல்கின்றன. இதற்கான காரணங்கள் மோசடிகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று உறுப்பினர் சுவீகரன் நிசாந்தன் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு சொந்தமான வாகனங்கள் சில இயங்கு நிலையில் உள்ள போதிலும் அவை உயர் அதிகாரிகள் சிலரின் அழுத்தத்தால் இயங்காமல் செய்யப்பட்டுள்ளன. இந்த விடயம் பாரதூரமானது என்றும் உறுப்பினர்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, முதல்வரின் விடயத்தில் மூக்கை நுழைத்த துணை முதல்வர் நேற்று அமர்வில் கடும் நேர விரயம். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் அமர்வின் போது முதல்வர் இருக்கத்தக்கதாக முதல்வர் பதில் முதல்வர் வழங்க வேண்டிய விடயங்களில் துணை முதல்வர் அடிக்கடி தலையீடு செய்து கொண்டிருந்ததால் நீண்ட நேரம் இழுபறி ஏற்பட்டது. விவாதங்களின் போது உறுப்பினர்கள் முதல்வரிடம் குறிப்பிடும் விடயங்களுக்கும் முதல்வர் தெரிவிக்க வேண்டிய பதில்கள் ஒவ்வொன்றுக்கும் பதில் முதல்வர் தேவையற்ற வகையில் தலையிட்டு கருத்துக்களை வெளியிட்டபடி இருந்தார். ஒவ்வொரு விடயத்திலும் தலையிட்டு நீண்ட விளக்கத்தையும் அவர் வழங்கினார். காலை பத்து மணிக்கு ஆரம்பித்த அமர்வு இரவு ஏழு மணி வரை இடம்பெற்றமைக்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்தது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ் மாநகர சபை அமர்வில் மிக முக்கியமான விவாதங்களில் சபையில் உறுப்பினர்கள் இல்லை. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் நேற்றைய அமர்வில் மிகவும் முக்கியமான கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது உறுப்பினர்கள் பெருமளவானோர் சபையில் இருக்கவில்லை. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் அமர்வு நேற்று காலை ஆரம்பித்தது. நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்படாத விடயங்கள் தொடர்பிலும் நீண்ட விவாதங்கள் இடம்பெற்றன. இதனால் அமர்வு இரவு ஏழு மணி வரை தொடர்ந்தது. இதனால் அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பல உறுப்பினர்கள் வெளியேறிச் சென்றனர். முக்கியமான விவாதங்கள் மற்றும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்ற போது பெருமளவான உறுப்பினர்கள் வெளியேறியிருந்தனர். நாற்பத்தைந்து உறுப்பினர்களை கொண்ட மாநகர சபையில் அமர்வு முடியும் போது வெறும் இருபத்தைந்து உறுப்பினர்களே இருந்தனர். நேற்று அமர்வின் போது மராமத்து குழு, சுகாதார குழு, நிதிக்குழு ஆகியவற்றில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் சபையின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டன. மாநகர சபை அமர்வுகளுக்கு தேவையான பணியாளர்களை நியமிப்பது தொடர்பிலும், வட்டாரங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வது தொடர்பிலும், நல்லூர் உற்சவ காலத்தில் அமைக்கப்படும் வீதி தடைகள் தொடர்பிலும் நீண்ட நேர விவாதங்கள் இடம்பெற்றன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, யாழ்ப்பாணம் மாநகர சபையால் கல்லுண்டாய் வெளியில் மருத்துவ கழிவுகள் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று மாநகர அமர்வில் உறுப்பினர்கள் சுட்டிக்காட்டு. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள அரச தனியார் மருத்துவமனைகளில் மருத்துவ கழிவுகள் யாழ்ப்பாணம் கல்லுண்டாய்வெளி பகுதியில் கொட்டப்படுகின்றன. இது பேராபத்தானது என்று தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாணம் மாநகர சபை உறுப்பினர் கபிலன் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் மாநகர சபையின் நேற்றைய அமர்வில் மாநகரின் கழிவகற்றல் முகாமை செய்யப்பட வேண்டிய அவசியம் தொடர்பில் நீண்ட நேரம் விவாதிக்கப்பட்டது. இதன்போது மாநகர உறுப்பினர் கபிலன் தெரிவித்துள்ளதாவது, யாழ்ப்பாணம் கல்லுண்டாய் வெளியின் குப்பை மேடு அண்மையில் தீப்பற்றி எரிந்தது. இதையடுத்து சம்பவ இடத்துக்கு சென்று அங்கு ஆய்வில் ஈடுபட்ட போது அந்த குப்பை மேட்டில் மருத்துவ கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளமையை அவதானிக்க முடிந்தது. வலிப்பு மற்றும் வலி நிவாரணிகள் உள்ளிட்ட ஏராளம் மருத்துவ கழிவுகளே இவ்வாறு கொட்டப்பட்டுள்ளன. மருத்துவ கழிவுகளை நாங்கள் தான்றோன்றித்தனமாக அகற்ற முடியாது. எனவே குப்பை மேடு தானாக தீப்பற்றியதா அல்லது தீப்பற்ற வைக்கப்பட்டதா என்பதில் சந்தேகம் நிலவுகின்றது. தானாகத்தான் தீப்பற்றியது என்றாலும் இது ஆபத்தான விடயம்தான். இதன் பின்னால் உள்ள ஆபத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்று கபிலன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, யாழ் மாநகர சபை அமர்வு பேஸ்புக்கில் நேரலை விட்ட உறுப்பினருக்கு கண்டனம். யாழ்ப்பாணம் மாநகர சபை அமர்வை பேஸ்புக் ஊடாக நேரலையில் ஒளிபரப்பிய அகில இலங்கை தமிழ் காங்கிரஸைச் சேர்ந்த மாநகர சபை உறுப்பினருக்கு மாநகர முதல்வரால் கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது.
மாநகர சபையின் நேற்றைய அமர்வில் உறுப்பினர்களிடையே விவாதம் நடைபெற்ற நிலையில் சபை அமர்வில் பங்கேற்ற மாநகர சபை உறுப்பினர் ஒருவர் தனது பேஸ்புக்கில் அமர்வை நேரலையில் ஒளிபரப்பு செய்தார். இந்த விடயம் தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் மாநகர சபை உறுப்பினர் தர்சானந்த் குறித்த விடயம் தொடர்பில் மாநகர முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். சபை ஒழுங்கு விதிகளுக்கு மாறாக குறித்த உறுப்பினர் செயற்பட்டதால் அவருக்கு ஒரு மாதம் சபை அமர்வில் பங்கேற்க தடை விதிப்பது சம்பந்தமாக முதல்வர் சபை உறுப்பினர்களின் ஆலோசனையை கேட்டார். இதன்போது எழுந்த ஈழமக்கள் ஜனநாயக கட்சி உறுப்பினர் இளங்கோவன் குறித்த நபர் புதிய உறுப்பினர் என்பதால் மன்னிப்பு வழங்குமாறு கோரினார். இதனையடுத்து மாநகர முதல்வர் அந்த உறுப்பினரை கடுமையாக எச்சரித்ததுடன் இனி இவ்வாறு செயற்பட்டால் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவுறுத்தினார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நடந்து முடிந்ததே வரலாறு, தணிக்கைக்கு இடமில்லை, தேசிய தலைவரின் நிலை தொடர்பில் முன்னாள் போராளி பசீர் காக்கா அறிக்கை. எமது புனிதமான விடுதலை இயக்கத்தின் தலைவரை தமிழினம் இழந்துவிட்டது என்ற செய்தியை அனைவரும் ஏற்றுக்கொள்ளவும் உணர்ந்து கொள்ளவும் வேண்டும். இவ்வாறு முன்னாள் மூத்த போராளி பசீர் காக்கா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் மேலும் உள்ளதாவது, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் பின்னர் தாயகத்திலும் உலக பரப்பிலும் உள்ள தமிழ் பேசும் மக்களின் மனதில் எழுந்து நிற்கின்ற வினா எமது தேசிய தலைவரின் இருப்பு தொடர்பானது. பொதுவாக தாயகத்தில் குறிப்பாக முள்ளிவாய்க்கால் வரை பயணித்த மக்கள் கள நிலைமையை சரியாக புரிந்து கொண்டவர்கள் என்ற வகையில் இனி எக்காலத்திலும் எங்கும் எம் கண்ணில் அவர் தோன்ற மாட்டார் என்ற கசப்பான உண்மையை புரிந்து கொண்டனர். கடந்த காலங்களில் எடுக்கப்பட்ட வீடியோக்களை மட்டுமே பார்த்து இவ்வாறான உயரிய தலைவனின் காலத்தில் வாழ்ந்தோம், பங்களித்தோம் என்ற உணர்வினை பெற்றனர். தாயகத்தில் தலைவரின் புதல்வி துவாரகாவின் வித்துடலுக்கு மண் தூவி வீரவணக்கம் செய்தவர்கள் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். அப்படி இருக்கையில் துவாரகாவின் பேராலும் மோசடி செய்யும் ஈனப்பிறவிகள் உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எமது புனிதமான விடுதலை இயக்கத்தின் தலைவரை தமிழினம் இழந்துவிட்டது என்ற செய்தியை அனைத்துலக பொறுப்பாளர் என ஏற்கனவே தலைவர் உத்தியோகபூர்வமாக நியமித்த கேபி மற்றும் அம்பாறை மாவட்ட சிறப்பு தளபதி ராம், பிராந்திய அரசியல் துறை பொறுப்பாளர் தயாமோகன் ஆகியோர் உலகுக்கு தெரியப்படுத்தினர். அந்த நாள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழாம் தேதியன்று அவர்கள் குறிப்பிட்டிருந்தனர். இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளும் திராணி எப்போதும் போராட்டத்துக்கும் தேசிய தலைவருக்கும் விசுவாசமாக இருப்போம் என சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்ட அனைவருக்கும் இருக்க வேண்டும்.
உத்தியோகபூர்வமாக தலைவரால் நியமிக்கப்பட்ட இந்த மூவரும் விடுத்த அறிவித்தலை இனி எவரும் உதாசீனம் செய்ய முனையமாட்டார்கள் என நான் நம்புகின்றேன். ஏற்கனவே நடந்து முடிந்ததே வரலாறு. இதில் தணிக்கைக்கோ சமரசத்துக்கோ இடமில்லை. பெரும்பான்மையினரின் முடிவு என்ற தீர்மானத்திற்கு இது தேர்தல் அரசியல் அல்ல. நாம் எடுக்கும் முடிவுகள் இவ்வளவு காலமும் வாழ்ந்த வாழ்க்கையின் அர்த்தத்தை பிரதிபலிக்க வேண்டும். வேறு எந்த சக்திகளின் முடிவுகளையும் அமுலாக்கும் விதமாக வரலாற்றை மாற்றியமைக்க முயலக்கூடாது என எமது மாவீரர் குடும்பங்களின் சார்பில் வேண்டிக் கொள்கின்றேன் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, வவுனியா வடக்கு வெடிவச்சகல் கிராம அலுவலர் பிரிவில் ஆயிரம் ஏக்கர் காணி தமிழ் அரசு அதிகாரிகளின் துணையுடன் பெரும்பான்மையினர் ஆக்கிரமிக்க முயற்சி. வவுனியா வடக்கு வெடிவச்சகல்லு கிராம அலுவலர் பிரிவில் தமிழ் மக்களின் ஆயிரம் ஏக்கர் பூர்வீக காணிகள் தமிழ் அரச அதிகாரிகளின் துணையுடன் பெரும்பான்மை இனத்தவர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஆக்கிரமிப்பு முயற்சி தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, தமிழர் பகுதியில் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்களால் மேற்கொள்ளப்பட்ட ஆயிரம் ஏக்கர் அடர் வன அழிப்பு முயற்சி பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனது நேரடி தலையீட்டினால் கடந்த ஏழாம் தேதி தடுத்து நிறுத்தப்பட்டது. மேலும் இது குறித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் சம்பந்தப்பட்டவர்கள் நிச்சயம் தண்டிக்கப்படுவர் எனவும் வனவளத்துறை மகாபலி அதிகார சபை என்பன உறுதியளித்திருந்தன. இந்நிலையில் நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தலைமையிலான குழுவினர் மகாபலி அதிகார சபையினர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து வினவியிருந்தனர். இதன்போதே தமிழர்களுக்கு தமிழ் அரசு அதிகாரிகளே வினையாய் அமைந்த சம்பவம் வெளிக்கொணரப்பட்டது. மகாபலி அதிகார சபையால் தீவெச்சகுளம் பகுதியில் தமிழ் மக்கள் பூர்வீக காணியை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பத்து பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு விவசாய நடவடிக்கைகளுக்கு ஓராண்டு குத்தகைக்கு வழங்கியுள்ளது. இதனை பெரும்பான்மை இனத்தவர்கள் அந்தர்வேல கமக்கார அமைப்பாக பதிவு செய்தனர். குறித்த பகுதியை நெடுங்கேணி கமநல சேவை நிலையம் அளவீடுகளை மேற்கொண்டு குறித்த பெரும்பான்மை இனத்தவரின் கமக்கார அமைப்பை அங்கீகரித்துள்ளது. குறித்த பகுதிக்கான கிராம உத்தியோகத்தர் வவுனியா வடக்கு பிரதேச செயலகம் என்பன குறித்த செயற்பாட்டுக்கு துணை போயுள்ளமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழி விவகாரம் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும், பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டவல தெரிவிப்பு. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டவல தெரிவித்துள்ளார்.
ஊடகம் ஒன்றிற்கு அவர் நேற்று வழங்கிய நேர்காணலிலேயே இதனை தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், செம்மணி தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அரசு அந்த நடவடிக்கைகளில் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் தெரிவித்தார். மேலும் மேற்படி விவகாரங்கள் தொடர்பில் எம்மிடம் உள்ள தகவல்களை நாம் வெளியிட மாட்டோம். அவற்றை வெளியிட்டால் அதை பெற்றுக்கொள்வோர் அதனை எவ்வாறான செயல்பாடுகளுக்கு பயன்படுத்துவார்கள் என தெரியாது. இந்த விடயங்களில் எவரது அவசரத்துக்கும் எம்மால் செயற்பட முடியாது. கடந்த அரசு அவ்வாறு செயற்பட்டாலும் எமது அரசு ஒருபோதும் அவ்வாறு செயற்படாது. அரசு என்ற வகையில் நாம் மிகவும் பொறுப்புடன் செயற்படுவோம் என தெரிவித்தார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, கிளிநொச்சியில் அதிகளவான காணிகள் தொடர்ந்தும் படையினரின் ஆக்கிரமிப்பில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை. கிளிநொச்சி நகரில் நாற்பது வீதத்துக்கும் அதிகமான காணிகளை படையினர் தொடர்ந்தும் ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றனர். இவற்றை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கோரிக்கை ஒன்றினை முன்வைத்தார். கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலகத்தில் நேற்று நடைபெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், மாவட்டத்தில் நீண்ட காலமாக மக்கள் பயன்படுத்திய பயிர் செய்து வந்த ஏராளமான காணிகள் படையினரின் கட்டுப்பாட்டிலும் வனவள திணைக்களத்தினாலும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆனைவிழுந்தான் குளத்தின் கீழான வயல் காணிகள், பள்ளிக்குடா போன்ற பகுதிகளில் அங்கே மக்கள் பயிற்சியை மேற்கொண்டதற்கான கட்டுமானங்கள் இருக்கின்றன. கிளிநொச்சி நகரத்தில் உள்ள நாற்பது வீதமான காணிகள் முழுக்க முழுக்க படையினரின் கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்றது. யுத்தம் நிறைவேற்றி பதினாலு ஆண்டுகள் கடந்துள்ளன. யாரும் ஆயுதம் தூக்கவில்லை, யாரும் போராடவில்லை. ஆனால் இராணுவம் இவ்வாறு காணிகளை ஆக்கிரமித்து வைத்திருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கில் இராணுவ வசமுள்ள காணிகளை விடுவிக்குக, எதிர்வரும் முப்பதாம் தேதி ஜாலில் கவன ஈர்ப்பு. வடமாகாணத்தில் இராணுவத்தினர் வசமுள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிக்க கோரி எதிர்வரும் முப்பதாம் தேதி யாழ்ப்பாணத்தில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை மேற்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக வடக்கில் இராணுவத்தினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்குமாறு கோரி கொழும்பில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று ஜனாதிபதி செயலகத்துக்கு அண்மையாக நேற்று முன்தினம் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அனுர அரசால் மக்கள் நெருக்கடிக்குள் நாமல் குற்றச்சாட்டு. அனுர அரசாங்கத்தின் நடவடிக்கையால் பொதுமக்கள் நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டுள்ளனர் என பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நல்லூர் ஆலயத்தின் உற்சவ காலத்தில் பருத்துறை வீதியை மூட வேண்டாம், மாநகர சபை உறுப்பினர்கள் விடாப்பிடி. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ காலத்தில் ஆலயத்தின் மேற்கு புறமாக உள்ள பருத்துறை வீதியை மூட வேண்டாம் என யாழ் மாநகர சபை அமர்வில் உறுப்பினர்கள் ஒரு சாரார் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். யாழ் மாநகர சபை அமர்வு நேற்றைய தினம் நடைபெற்றிருந்த போது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியைச் சேர்ந்த உறுப்பினர் உதயஸ்ரீ கருத்து தெரிவிக்கையில், ஆலய மகோற்சவ காலத்தில் மேற்கு பக்கமாக உள்ள வாயிலை முற்றாக அடைப்பது ஆபத்தானது. கடந்த காலங்களில் முற்றாக அடைக்கப்பட்டதால் சன நெரிசல் ஏற்பட்டு பலர் காயமடைந்தனர். இதனை கருத்தில் கொண்டு அந்த வாயிலை முழுமையாக அடைப்பதற்கு யாழ் மாநகர சபை ஒப்புதல் வழங்கக்கூடாது என கூறினார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் மாநகர சபை உறுப்பினர் சண்முகநாதன் பிரதீபன், மேற்கு புறமாக உள்ள வீதியை முற்றாக அடைப்பதால் மலசல கூடத்திற்கும் கூட மக்கள் நீண்ட தூரம் நடக்க வேண்டியுள்ளது. ஆகவே இருபுறத்திலும் உள்ள சிறிய வாயில்களை அமைத்து மக்கள் சென்று பெற அனுமதிக்க வேண்டும் என கூறினார். இதன்போது கருத்து தெரிவித்த யாழ் மாநகர சபை முதல்வர், இந்த விடயம் தொடர்பில் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி ஆலய நிர்வாகத்துடன் கலந்துரையாடல் நடைபெறவுள்ள நிலையில் இது குறித்து பேசி தீர்மானிக்கலாம் என கூறினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கை நாடாளுமன்றில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஹன்சாட் தயாரிப்பதற்கு திட்டம். பாராளுமன்றில் ஹன்சாட் தயாரிப்பதற்கான கூகுள் ஏஐ ஒருங்கிணைப்பு அமைப்பை பொது நிதிக்குழு வெற்றிகரமாக சோதித்துள்ளதாக அதன் தலைவர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். குரல் பதிவுகளை உரையாக படியெடுப்பதற்கும் இந்த அமைப்பு பயன்படுத்தப்பட உள்ளது. பாராளுமன்றத்தின் நூற்றாண்டு பழமையான கையால் எழுதப்பட்ட ஹன்சாட் மற்றும் கூட்ட நிமிட அமைப்பை நவீனமயமாக்க ஃபைன்டெக் ஹெச்கியூவால் கூகுள் ஏஐ ஒருங்கிணைப்பின் சிஓபிஎஃப்பின் பைலட் சோதனையை பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதிக சுமை கொண்ட ட்ரான் சப்ஸ்கிரைபர்கள் பத்துக்கும் மேற்பட்ட குழுக்களில் பல நாள்கள் தாமதத்தை எதிர்கொண்டனர். இப்போது ஏஐ உடனடி நிமிடங்கள், வார்த்தைகளில் பதிவுகள் மற்றும் செயல் புள்ளிகளை வழங்க முடியும். இது செயல்திறனில் புரட்சியை ஏற்படுத்துகின்றது. குழுவிற்கு பாராட்டுக்கள் என்று டாக்டர் டி சில்வா கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி நிலம் அமைதியை கலைத்துள்ளது. உண்மைகளை நீண்ட காலத்திற்கு மறைத்து வைத்திருக்க முடியாது. நான்கு தொடக்கம் ஐந்து வயதான சிறுமியை பாதுகாக்கும் கடப்பாட்டை மறந்து போயுள்ளவர்களின் நாட்டிலேயே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என கூறியுள்ள சட்டத்தணியும் அரசியல் செயற்பாட்டாளருமான பெனிஸ் லஸ் துசான், நாம் ஒரு சிறுமிக்காக துன்பப்படவில்லை என்றால், அவளுக்கான நீதியை கோர முடியவில்லை என்றால் நாங்கள் எந்த நிலையில் இருக்கின்றோம் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். செம்மணியில் புத்தக பையுடன் அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதி நாலு தொடக்கம் ஐந்து வயதான சிறுமி ஒருவருடையது என சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ள நிலையில் அது குறித்து சட்டத்தணி பெனிஸ் லஸ் துசான் தனது சமூக வலைத்தளத்தில் செய்துள்ள பதிவிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தல் முடிந்து ரெண்டு மாதங்கள் கடந்த போதும் ஆட்சியமைக்க முடியாத நிலையில் ஐம்பது உள்ளூராட்சி சபைகள் முடக்கம். உள்ளூராட்சி தேர்தல் நிறைவடைந்த ரெண்டு மாதங்கள் நிறைவடைந்துள்ள போது சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை அமைக்க முடியாமல் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உறுப்பினர்கள் சபையில் பங்கேற்காமை, உறுப்பினர்களின் பெயர்களை வர்த்தமானியில் வெளியிட தவறியது மற்றும் நீதிமன்ற உத்தரவுகள் காரணமாக குறித்த சபைகளில் அதிகாரம் நிறுவப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பெண் பிரதிநிதித்துவம் தொடர்பான பிரச்சனைகள் காரணமாக வனாவித்தவில்லு பிரதேச சபையின் அதிகாரம் இன்று வரை நிறுவப்படவில்லை. முழு உறுப்பினர்களில் ஐம்பது வீதமானவர்கள் சபை கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் இருப்பதாலும் சில உறுப்பினர்கள் வேண்டுமென்றே கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து வருவதாலும் இந்த நிலைமை உருவாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இருந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.